இருப்பாங்க. இம்மையில் உங்களுக்கு அச்சம் இல்லை, இறைவன் பார்க்குறான். நம்ம இந்த மாதிரி ஒரு நம்மளை வந்து வந்த பொண்ணை நம்பி வந்த பொண்ணை அம்மா கிட்ட ஏச்சையும் பேச்சையும் வாங்க விடுறோமே, ஏன்? இப்போ மாமியார் மருமகளை திட்டக்கூடிய அதிகாரம் இருக்குது, கண்டிக்கக்கூடிய அதிகாரம் இருக்குன்னு சில ஆண்கள் முட்டாள்தனமாக நினச்சிட்டு இருக்காங்களே, பெண்ணை பெத்த மாமியார்கிட்ட மருமகன் இந்த மாதிரி பாட்டு வாங்குவாங்களா? உடனே முறுக்கிக்கிட்டு நிற்பாங்க. சரியா, பெண்ணை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறேன்னு கேட்டாலே உன் அம்மா வீட்டுக்கு போகாத, உன் அக்கா கிட்ட பேசாத, உன் அம்மா உன்னை என்னையும் பிரித்து வைக்க பார்க்குறா, அப்போ உங்கள் அம்மா மட்டும் சேர்த்து வைக்க பார்க்குறாங்களா? கலகம் பண்ணி பிரச்சனை பண்ணி இந்த மாதிரி உங்கள் மாமியாங்க சில குடும்பத்துலலாம் பாருங்க, ஆண்மக்களே உங்களுக்கு தான் சொல்கிறேன், சமையல் செய்யும் பொழுது ஒரு தக்காளி ஒரு வெங்காயம், கஞ்சத்தனம் கருமித்தனத்தை கொண்டு மருமகளை வேலை பார்க்க சொல்லுவாங்க. வெளியில் போகிற ஆம்பளைங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் வீட்டில் இருந்து நீங்கள் இருக்கும் பொழுது உங்கள் அம்மா டோட்டலாக மாறிடுவாங்க. நீங்கள் வெளியில் போனதும் உங்கள் அம்மாவுடைய ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அம்மாக்களுக்கு தான் இறைவன் உங்களை பார்த்துட்ருக்கான். இந்த மாதிரி மாமியார்கள் கொடுமைப்படுத்துறது பெரிய ஃபேஷன் கிடையாது. மாமியார் கொடுமைன்னு இல்லை, நாத்தனா கொடுமை, கணவன்மார்கள் கொடுமை, மனைவி கொடுமை, மருமகள் கொடுமை எல்லாம் இருக்குது. அவங்கவுங்க புத்தி அவங்க மாறினா தான் உண்டு. எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, இறைவன் நம்மளை பார்க்குறான். இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சால் மறுமையில போய் நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது, நரகத்தில் போய் அழியணுன்ட்டு அவங்க பயந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கேரக்டரை மாற்றிக்க முடியும். அப்படி சில பேர் மாற்றிக்க முடியாத தன்மை இருக்கிறவங்க ஒருத்தவங்க சொல்லியாவது அதை செயல்படுத்தி காட்டுவாங்க. ஒருத்தவங்களுக்கு சொல் புத்தி இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு செயல் செயலில் காட்டுவாங்க. சொல் புத்தி, இன்னொன்று சுய புத்தி. சுய புத்தினா தான் திங்க் பண்ணுறது, சொல் புத்தினா ஒருத்தவங்க கேட்குறத நம்ம கேட்டு ஃபாலோ பண்ணுறது. அந்த மாதிரி சுய புத்தி இல்லாத மனிதர்களுக்கு சொல் புத்தியாவது அல்ஹம்துலில்லாஹ் அதை கேட்டு நம்ம ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறோம்? மாமியார்களுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு மாமியார்களுக்கும் நான் சொல்கிறேன், நம்ம ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறோம்? நம்மளை நம்பி வந்த ஜீவனை நம்ம பிள்ளைக்காக அந்த பெண் கஷ்டப்பட்டு குழந்தைய பெற்று அந்த நம்ம புரு நம்ம பிள்ளைய அவங்க அவங்க அவ்வளோ சொந்தமாக பார்த்துக்கிறாங்களே, அந்த மாதிரி பெண்மணியை நம்ம ஏன் இவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணுறோம்? ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறோம்? ஏன் இவ்வளோ அசிங்கமாக இன்சல்ட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். இல்லாட்டி இந்த மாதிரி நீங்கள் பாவம் பண்ணி அநியாயம் பண்ணி அட்டூழியம் பண்ணீங்கன்னா